Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இது இஞ்சி ரசம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்க்கலாம். ஒரு சின்ன தக்காளி எடுத்து கையால் பிசைஞ்சு வச்சுட்டுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். அதில் இப்போது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பை போட்டுக்கலாம். இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு ஃபுல்லாக உப்பை போட்டுடலாம். உப்பு போட்டாச்சு. இப்போது இதில் அரைக்கணும். அரைக்கிறதுக்கு ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளியை திருத்தி வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி. இதுக்கு மெயினாக இஞ்சி தான் முக்கியம். இஞ்சியை பொடி பொடியாக தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு புளி புளியை இதில் போட்டுக்கலாம். ஒரு வரமிளகா, மிளகு ஒரு ஸ்பூன். ஏன்னா இஞ்சி காரம் மிளகா இருக்குது, அதனால் மிளகு ஒரு ஸ்பூன். இதுக்கு தேவையான அளவுக்கு ஜீரகம், இந்த அளவுக்கு ஜீரகம். இதை போட்டு நம்ம இப்போது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பெருங்காயம் பெருங்காயம் ஒரு அளவுக்கு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம் இதில். இப்போது இதை நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போது வந்து நம்ம இதில் தக்காளி பழம், உப்பு, மஞ்சள் பொடி, கருவேப்பிலை போட்டு கொதிக்க வைக்கிறோம். இது கொதித்ததுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி கொட்டினதை கொட்டி ரசத்தை வந்து விளாவி எடுத்துக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி தாளிச்சோன்னா நம்மளோட இஞ்சி ரசம் ரெடி. இப்போது இது நல்லா கொதிக்கிறது. இப்போது நம்ம அரைச்சி கொட்டினதை அதில் சேர்க்கலாம். இந்த மாதிரி இஞ்சி ரசம் வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா தலை சுத்தல், ஜரிக்கலை, பசி இல்லை அப்படிலாம் இருந்ததுன்னா இதை சேர்த்துட்டோம்னா நல்லது. அதுவும் இந்த கொரோனா டயத்தில் இஞ்சி மிளகுலாம் சேர்த்தோம்னா ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி பண்ணி எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் விளாவிக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி கொட்டினதுக்கப்புறம் ரசம் நல்லா பொங்கிறது. இப்போது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு விளாவிக்கலாம். இந்த அளவுக்கு குத்திண்டா போதும். இது இப்போது விளாவினதுக்கப்புறம் நல்லா நுர வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
ஒரு ஒரு இந்த கரண்டியால் அரை கரண்டி பருப்பு, துவரம் பருப்பு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை ரசத்தில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இது இப்போது நல்லா நுரைச்சி வந்துடுது. இதில் நம்ம இப்போது பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிக்கலாம். தாளித்து கொட்டிடலாம். தாளிக்கிறதுக்கு அதில் ஒரு ஸ்பூன் நெய் குத்திக்கலாம். இஞ்சி ரசத்துக்கு நெய்யில் தாளித்தா நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் குத்திண்டாச்சு. அது நல்லா காயட்டும். இதில் கடுகும் சீரகமும் போட்டுக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன், கடுகு வெடிச்செடுத்து சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா வெடிச்செடுத்து இப்போது ரசத்தில் சேர்த்துக்கலாம். நம்மளோட இஞ்சி ரசம் ரெடி. எல்லாரும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.